திருச்சிற்றம்பலம். உஜ்ஜயினியில் மகா காளேஸ்வருக்கு ஏன் சுடுகாடு சாம்பல் வச்சு அபிஷேகம் பண்ணுறாங்கிறதுக்கு ஒரு கதை. ஒரு முறை ஒரு வெட்டியான் வந்து பிணத்துக்காக குழி தோண்டும் போது ஒரு சிவலிங்கம் கிடைக்கிது. அப்படி பூமியில் கிடைக்கிறதெல்லாம் அரசாங்கத்துக்கு சொந்தம்னு சொல்லி அவன் கொண்டு போய் ராஜாட்ட கொடுக்க போகிறான். அந்த ராஜா என்ன சொல்கிறாரு, சுடுகாட்டில் கிடைச்சது எனக்கு வேண்டாம், அதை நீயே வச்சு அந்த சுடுகாடு சாம்பலை வச்சு பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லிடுறான். இவன் கொண்டு வந்து இறை வழிபாடுனாலே என்னன்னு தெரியாது, ராஜா கேலியாக சொல்கிறாருன்னு தெரியாது. அந்த சுடுகாட்டு சாம்பலை எடுத்து தினமும் சாமிக்கு அபிஷேகம் பண்ணி இவன் வழிபாடு பண்ணிட்டு வரான். ஒரு நாள் பெரிய மழை பெய்யும் போது அவனுக்கு சுடுகாடு சாம்பல் கிடைக்கல, எல்லாம் கரைஞ்சி போயிடுச்சு. உடனே அவன் என்ன சொல்கிறான் மனைவிட்ட, இந்த வரட்டியெல்லாம் வச்சு நான் தீ மூட்டுறேன், இதில் நான் குதிச்சிடுறேன், ஏன் நான் எரிஞ்சா பிறகு என் சாம்பல் எடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணு அப்படிங்கிறான். உடனே அவன் மனைவி சொல்வா, நீங்கள் அப்படி சாம்பலாக போயிட்டா அப்புறம் வர்ற பிணங்களையெல்லாம் யார் எரிக்கிறது, அதுக்கு பதில் நான் விழுறேன்னு சொல்லி அவள் அந்த நெருப்பில் விழுந்து அவள் சாம்பல் ஆயிட்டா. அவன் எடுத்து அபிஷேகம் பண்ணுறான். உடனே சுவாமி தோன்றி அவன் மனைவியை உயிர்ப்பிச்சு அவ ரெண்டு பேருக்கும் முக்தி கொடுத்துட்டாரு. இதை கேள்விப்பட்ட ராஜா, அம்மாடி நான் எப்படி தங்கத்தில் சிவலிங்கம் வச்சுருக்கேன், பாலில் அபிஷேகம் பண்ணுறேன், பன்னீரில் அபிஷேகம் பண்ணுறேன், வாசனை திரவியங்களை அபிஷேகம் பண்ணுறேன், எனக்கு காட்சி கொடுக்காத இறைவன் அவன் சுடுகாடு சாம்பலை வச்சு அபிஷேகம் பண்ணான், அவனுக்கு போய் காட்சி கொடுத்துருக்கிறாருன்னு வருத்தப்பட்டானா. அப்போதான் அவனுக்கு புரிஞ்சிச்சு, அந்த பெரிய ஆடம்பரத்துலாம் சுவாமி விரும்ப மாட்டார், அன்புக்குத்தான் அவரை காட்சி கொடுப்பாருன்னு புரிந்து கொண்டான்.